கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான காலை வேளையிலே ஆஸ்க் காட் யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த அருமையான காலை வேளையில ஒரு சத்தியத்தை நம்ம அறிந்து கொள்ள போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். சங்கீதத்தின் புஸ்தகம் எண்பத்தி நான்காவது அதிகாரத்திலே பதினோராவது வசனத்தை எல்லாம் சேர்ந்து வாசிக்க போகிறோம். தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர். கர்த்தர் கிருபையும் மகிமையும் அருளுவார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். உத்தமமாய் நடப்பவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வசனம் எப்படியாய் சொல்கிறது? அவர் கிருபையையும் மகிமையும் அருளுகிறவர். உத்தமமாய் நடக்கிற தேவ பிள்ளைகளுக்கு நன்மையை கொடுக்காமல் இருக்கவே மாட்டார். ஆம் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு குணம் உத்தமம். உத்தமமாய் யார் நடக்கிறார்களோ அவர்கள் தேவனுக்கு பிரியமானவர்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார் பதினேழாவது அதிகாரம் முதலாம் வசனத்திலே, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், எனக்கு முன்பாக நீ உத்தமமாய் நடந்து கொள், அப்பொழுது உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று தொண்ணூற்றி ஒன்பதாவது வயதுல கர்த்தர் சொல்லுகிறார். அந்த வசனத்திலே அதே அதிகாரத்திலே போட்டிருக்கிறது, உன்னை நான் ஜாதிகளுக்கு தகப்பனாய் மாற்றப் போகிறேன் என்று. அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? உத்தமம். உத்தமமாய் நடக்க வேண்டும். ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் உத்தமமாய் நடப்பீர்கள் ஆனால் கர்த்தர் இங்க கேட்கிற எதிர்பார்க்கிற நன்மையை வழங்காமல் இருக்கவே மாட்டார். பாருங்க, உத்தமம் என்றால் என்ன? உத்தமங்கிற குணத்துக்கான அர்த்தம் என்ன? பாருங்க, உண்மை என்றால் எல்லாருக்குமே தெரியும். உண்மை என்றால் என்ன? நாம் பேசுகிற காரியத்திலே நம்ம செய்கிற பேசுறதுல உண்மையா இருக்கணும். பேசுகிற காரியத்துல பொய் வந்துடக்கூடாது. பேசுகிற காரியத்துல கூற்றியோ குறைத்தோ பேசக்கூடாது. அதற்கு பெயர் தான் உண்மை. அதே போல உங்க செயல்களிலும் நீங்க உண்மையா இருப்பீர்களானால் அதற்கு பெயர் தான் உத்தமம். உங்க செயல்கள்ல நீங்க எப்பெல்லாம் உண்மையா இருக்கிறீங்களோ அதற்கு பெயர் தான் உத்தமம். அநேக தேவ பிள்ளைகள் இப்படியா இருக்கிறார்கள். அவங்க பேசுகிறது ஒன்றாய் இருக்கிறது, செய்கிறது ஒன்றாய் இருக்கிறது. அதற்கு பெயர் உத்தமம் அல்ல. அவர்கள் சொன்னால் சொன்னபடி நடக்க வேண்டும். தேவனுடைய சமூகத்திலே அவர்கள் அறிக்கையிடுகிறார்கள், நான் இப்படி வாழ்வேன், கர்த்தருக்கு உண்மையா இருப்பேன், கர்த்தருக்கு உத்தமமா வாழ்வேன், இந்த பாவத்தை நான் செய்யவே மாட்டேன், இந்த அக்கிரமத்தை நான் செய்யவே மாட்டேன்னு எத்தனையோ பேர் அறிக்கை இடுகிறார்கள். ஆனால் அப்படி வாழுகிறார்களா? அவங்க பேச்சின்படி வாழுகிறார்களா? இல்லை. அநேகர் செய்கிற தவறு என்ன தெரியுமா? தன்னுடைய தேவ சமூகத்திலே சொல்லுகிறபடி தன்னுடைய வாழ்க்கையை அமைக்கவில்லை, வாழ்க்கையை மாற்றவில்லை. அதனால்தான் என்னவோ கர்த்தருடைய நன்மையை அவர்கள் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை வேளையில நீங்க அருமையான சத்தியத்தை அறிந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்க வாழ்க்கையில நீங்க உண்மையாய் பேசுங்கள், அப்படியே நீங்கள் வாழுங்கள்.
எதை நீங்கள் பேசுகிறீர்களோ அப்படியாக நீங்க வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பாருங்க, யோபு பக்தன் இப்படியாய் சொல்லுகிறார். முப்பத்தி ஓராவது அதிகாரத்துல ஆறாம் வசனத்துல, சுமுத்திரையான நிறைக்களினால் நிறு தராசினால் என்னுடைய உத்தமத்தை நீ நிறுத்து பார்ப்பீராக. யோபுடைய வார்த்தையை பாருங்க. என்னுடைய என்னுடைய உத்தமத்தை நீங்க நிறுத்து பாருங்க, நான் சரியா இருப்பேன்னு யோபு சொல்லுகிறார். அதனால்தான் என்னவோ கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை இரட்டிப்பான நன்மைகளை அந்த பக்தன் பெற்றுக்கொண்டார். ஆம் தேவ பிள்ளைகளே, உத்தமமாய் நடங்கள். அது உங்களுக்கும் ஆசீர்வாதம், உங்களுடைய குடும்பத்துக்கும் ஆசீர்வாதம், உங்களை சார்ந்திருக்கிற சபைக்கும் சமுதாயத்துக்கும் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். ஜெபிக்கலாமா? எங்கள் பரிசுத்தம் நிறைந்த பரலோக தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையில சத்தியத்தை கேட்டிருக்கிற எல்லா ஜனங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா, அவங்க வாழ்க்கைய பேசுகிறதுபடியே உண்மையாக வாழ்க்கை அமைத்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்திருளுங்க, நன்மையை வழங்கி அருளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.